ஆ பேசுங்க.
காலையில் எழுந்த உடனே பூசா புண்ணாக்கு தவிடு எல்லாம் சேர்த்தி கலந்து காட்டுவோம்.
ஆ
காட்டிட்டு பச்சை புல்லு போடுவோம். அப்புறம் காஞ்சது போடுவோம். அப்புறம் பால் கறக்குவோம் மாட்டுக்கு.
மாட்டுக்கு மாட்டுக்கு ஆ
அதுக்கப்புறம் பால் கறக்குவோம்.
அந்த ஃபஸ்ட்டு காலையில் எழுந்தோடனே பூசா புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு த தண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துன்னு பிடிச்சி வேறு ஒரு இடத்துல கட்டிட்டு.
ஆமாம், மாற்றி கட்டிட்டு புல்லு போடணும்.
ம்
புல்லெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு எட்டு எட்டரை மணிக்கு பால் கறக்கணும்.
ஆ ஆ
திரும்பவும் ஒரு பத்து மணிக்கு மேலே திரும்பவும் அதே மாதிரி காட்டி அதே மாதிரி புல்லு போட்டு தட்டு போடுவோம். காஞ்சி புல்லு ஏதாச்சும் ஒன்று போட்டுனே இருப்போம்.
பச்சை புல்லு போட்டால் ச இப்போ காஞ்சி புல்லு இல்லை, காஞ்சி புல்லு போடுறதா இருந்தால் போடலாம்.
பால் கறக்கும். காஞ்சி புல்லு டெஸ்ட்டு வரும், பால் கம்மியாக கறக்கும். பச்சை புல்லு சேர்ந்து கறக்கும் பால்.
ஆஹா சரி சரி. இப்போ சாயந்தரத்துக்கு வந்து திரும்பவும் பச்சை புல்லு போடணுங்களா? தண்ணி காட்டுறது திரும்பவும் இப்போ காலையில்
திரும்பவும் மதியமும் காட்டணும். மதியம் காட்டிட்டு திரும்ப சாயந்தரமும் காட்டணும்.
மொத்தம் மூணு நேரம் தண்ணி காட்டணுங்களா?
ஆமாம்
காலையில் ஒரு டைமு, மதியம் ஒரு டைமு, சாயந்தரம் ஒரு டைமுங்களா?
ஆமாம்
இதே மாதிரி பூசா போட்டு த திரும்ப திரும்பவும் காட்டணும் மூணு டைமு ஒரு நாளைக்கு.
ஆ ஆமாம்.
ம் சரி சரி, வாங்க வீடியோ பாருங்கள் முழுசாக. இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மணி ஆறரை மணி ஆகுது. இப்போ தண்ணி காட்டுறாங்க. பூசா, தவிடு, புண்ணாக்கு இது எல்லாமே போட்டு தண்ணி காட்டுறாங்க. மாலையில் காலையில் பார்த்திங்கன்னா மாடு தண்ணி குடிக்கும். புண்ணாக்கெலாம் ஊற வச்சு போடணும் அதுக்கு. வெறும் தண்ணி வெறும் தண்ணி காட்டினா குடிக்காது மாடு, பாலும் வந்து கறக்காது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பூசா புண்ணாக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் பால் வந்து நல்லா கறக்கும், மாடும் நல்லாயிருக்கும். ம் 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 சரி சரி, குடி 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 குடி. ம் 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 பக்கம் ஆள் இருக்கிறதுனால அது பயப்படுது.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கழுத்து தலையே பாதி உள்ளார விட்டுக்கிறது. புண்ணாக்கு போட்டுனுக்குது தானுக்கா? ஏக்கா
புண்ணாக்கு பூசா
தவிடு புண்ணாக்கு பூசாவா? இது ஜெர்சி தானுக்கா இது? இந்த மாடு ஆ
சுத்தமான ஜெர்சி இல்லை,
இது
அதுதான்
ஜெர்சி கிராஸா?
இது வேற ஏதோ ஒரு அது
இது ஹெச்எப்பில் கிராஸா?
ஹெச்எப்லேயே கிராஸ் மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
தள்ளு, இது குச்சி போடு போகுது. ஹை,
இப்போ தண்ணி காட்டி எல்லாம் மாடு பிடிச்சி மாற்றி கட்டுறாங்க எல்லா இடத்துலையும். மாற்றி கட்டணுமாக்கா?
ஆமாம்.
புல்லு பார்த்தீங்கன்னா பச்சை புல்லு போடுது.
இதுக்கு நீ ஒரு போட்டு எடுத்துக்கோமா. ஆ.
காஞ்சி புல்ல இப்போ சாயந்தரம் போகிறதா மதியமா?
மதியமாக போடுவோங்க.
ஆ
மதியம் போடுவோங்க. தட்டு பில்லு இல்லைன்னா போடுவோங்க. காஞ்சிது பச்சை இருந்தால் பச்சையை போடுறோம்.
ஆ பச்சை போட்டால் தான் பால் கறக்குன்றீங்களா?
ஆமாம்.
இந்த மாதிரி பச்சை புல்லு போட்டால் தான் வந்து பால் நல்லா கறக்குங்களாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல மாடு. எதுவும் பார்த்தீங்கன்னா கிட்ட போனால் கூட நம்ம கை வச்சா கூட குழந்தைங்க விளையாடினா கூட பார்த்தீங்கன்னா இது வந்து குத்தாது செய்யாது, அமைதியாக இருக்கும். இது பாருங்க, அந்த மா அந்த லாஸ்ட்டில் இருக்கிற மாடும் இதுவும் தான் குழந்தைங்க யாருன்னா பக்கம் போனாங்கன்னா குத்துறதுக்கே வரும். இது பார்த்தீங்கன்னா அமைதியாக தான் இருக்கும். கை வச்சா கூட கம்முன்னு தான் இருக்கும். தண்ணி காட்டியாச்சு. இப்போ தண்ணி காட்டிட்டு பார்த்தீங்கன்னா பச்சை புல்லை போட்டாச்சு. பச்சை புல்லை போட்டு சாப்பிட்டுனே இருக்குது மாடு. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறரை மணி காலையில். ஒரு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ஏய்
எல்லா மாடும் பால் கறக்கிறதில்ல.
நூறுபா செப்பா.
நாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தான் இன்னும் பால். நாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தான் வந்து பால் கறக்கும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பால் கறக்காது. இப்போ தான் அது வந்து ஃபஸ்ட்டு சனையாக நிற்குது. அது சனையாகி கன்று போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகி போயிடும். பத்து பத்து மாதம் ஆகும். பாருங்கள், எல்லா மாட்டுக்கும் வந்து இப்போ தண்ணி காட்டி புல்லு போட்டாச்சு. எல்லாமே பாருங்கள், இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, இங்கே ஒன்று நாலு, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாடும் பார்த்திங்கன்னா எல்லா நாலு மாட்டுக்கும் தண்ணி காய்ச்சாச்சு காட்டியாச்சு. இப்போது அவ்வளோதான் புல்லு சாப்பிடுது. சாப்பிட்டு ஒரு எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு பால் கறக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. கீழெல்லாம் பெருக்கி வரணும் சாணியெல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். இது மூலிமா நிறைய பேர்த்துக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் ஆகும், போகும். Bye friends, bye.